உயர்திரு சத்தியானந்தன் மனசாட்சி நான் மக்களை உங்களுக்கு நன்றி சொல்லும் தருணம் இது. நான் உங்களை நம்புகிறேன், நீங்கள் என்னை நம்புறீங்க. இதில் யார் நம்பிக்கை குறைந்தாலும் நமது கம்பெனி செயல்பட முடியாது. இது எல்லோருக்கும் தெரியும். நான் நீங்கள் யாரும் என்னை எதிர்த்து புகார் தர மாட்டீர்கள் என்று உள்ளே சென்றேன். நீங்கள் இவர் வெளியில் வந்து பணம் தருவார் என்று நம்புனீங்க. உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் நான் ஏமாற்ற மாட்டேன். நான் உள்ளே இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் சிந்தனை எனக்குள் ஓடிக்கொண்டு இருக்கு. அதனால தான் நீங்கள் கஷ்டப்படும் போதும் நான் A+1 jail வாழ்க்கை வேண்டாம் என்று கூறினேன். என் குடும்பத்தினர் வந்து பார்க்கும்போது கூட உங்கள் கஷ்டங்களை பற்றி தான் பேசினார். என் உயிர் மக்களை, உங்களை எப்போதும் நான் ஏமாற்ற மாட்டேன். உங்களை மட்டுமே நம்பியிருக்கும் உரங்களின் ஒருவன். மைவித்ரி ஆர்ட்ஸ் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் பொறுமை காத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஓகே நண்பர்களே, உங்களிடம் எல்லோரிடமும் நமது எம்டி அவர்கள் சரண்டர் ஆகப் போகிறேன் என சொல்லிவிட்டு நிறுவனத்தை நம்மளை நம்பி என்னை விட அதிகமாக யாருக்கு நம்பி நம்ம கையில் கொடுத்து விட்டு உள்ளே போய் இன்றைக்கி அவங்கக்கிட்ட போய் என்னை பற்றி, என் நிறுவனத்தை பற்றி என்னை விட அதிகமாக யாருக்கும் தெரியாது என்று சொல்லிக்கொண்டு அதற்கு உண்டான விளக்கங்கள் நான் தருகிறேன், ஆதாரங்களையும் தருகிறேன். என்னை என்ன செய்தேன், என்னென்ன செய்தேன், எப்படி செய்தேன் என்கின்ற ஆதாரங்களை எல்லாத்தையும் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். இதில் எங்கு தவறு உள்ளது என்று சுட்டி காட்டுங்கள். எனக்கு தெரிந்தவரை எந்த தவறும் இல்லை என்று எனக்கு தெரிந்தது. இதுவரை மிக சரியாக என் நிறுவனம் பயணித்தது கடந்த 36 மாதங்களாக என்று நான் நினைத்திருந்தேன். இதில் எங்கு தவறு உள்ளது என்று சுட்டிக்காட்டுங்கள். அதையும் திருத்திக் கொண்டு இன்னும் சிறப்பாக செயல்பட நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று நிதியரசர் அவர்களிடம் கடந்த 38 நாட்கள் ஆகிவிட்டது. சரண்டராகி இன்றுடன் 38 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் ஒரு சில நாட்களில் நிச்சயம் நமது எம்டி அவர்கள் மீண்டு வருவார். அப்படி வரும்போது நம்மிடம் சொன்ன, நம்மிடம் கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முதலில் நமது கம்பெனியை, முழுமையான கம்பெனியை, மைவித்திரி கம்பெனியை அவரிடம் பத்திரமாக கம்பெனியின் உறுப்பினர்களாகிய நாம் அனைவரும் அந்த பொறுப்பு உணர்ந்து அந்த பொறுப்புகள் நமக்கும் உள்ளது என்பதை தெரிந்து கொண்டு கம்பெனியை பாதுகாக்க உங்களை நம்பி பார்த்து கொள்ளுங்கள் என்று விட்டு செல்லும்போது இருந்த நமது நம்பிக்கையானது அவர் வெளியே வரும்போது அதே நம்பிக்கையின் ஒருவர் அதே நேரத்தில் அவர் விட்டு சென்ற மைவித்திரி ஆர்ட்ஸ் நிறுவனத்தை முழுமையாக பாதுகாப்போடு அவர் கையில் கொடுத்து விட்டோமானால் அவர் அதை வைத்து என்ன திட்டங்கள் கொண்டு வரலாம், எந்தெந்த சட்ட திட்டங்களை கொண்டு வரலாம் என்று அவர்தான் முடிவெடுக்க வேண்டும். ஆகையால் தயவுசெய்து நமது நிறுவனத்தை நாம் தான் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். இன்னும் 24 நாட்கள், அதாவது 22 நாட்களில் நிச்சயமாக நமது எம்டி அவர்கள் வெளியில் வருவார். முன்பு இருந்ததை விட அதிகமாக ஆட்களை கொண்டு மிக வேகமாக வளர்ச்சியை நோக்கி வளர்வோம், வளர்வேன் என்ற நம்பிக்கை என்னிடம் உள்ளது. அதை நீங்களும் உங்கள் மனதில் ஆணித்தரமாக வைத்துக்கொண்டு நல்லதொரு வாய்ப்பினை, நல்லதொரு செயல்தினை செய்து நல்லதொரு வாழ்வதனை வாழ அனைவருக்கும் ஒரு வாய்ப்பளித்த நமது எம்டி அவருக்கும் ஒரு வாய்ப்பு அளித்து ஒரு 22 நாட்கள் நிச்சயமாக காத்திருப்போம் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். தயவுசெய்து யாரும் தவறான முடிவை எடுக்க வேண்டாம். நமது எம்டி அவர்கள் வெளியில் வரும் வரை, வெளியில் வந்தால் அவர் பார்த்து கொள்வார். ஓகே சார், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். சுமார் ஒரு 10 பேர் நமக்கு எதிராக அவர்களாக சேர்ந்து அவர் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். ஒரு நபர்தான், ஆனால் அவர் சுற்றி ஒரு 10 சமூக விரோதிகள் என்ற போர்வையில் இருக்கும் மற்ற நபர்கள் சமூக வலைதளங்களில் அவருடைய வீடியோ வறுமையானால் அவர்தான் மிகப்பெரிய ஆள் என்று நினைக்காதீர்கள். அதைவிட நம் நிறுவனத்தில் 69 லட்சம் மக்கள் இருக்கின்றோம். அனைவரும் தேவையில்லை. குறைந்தபட்சம் 1 லட்சம் மக்களாவது தனக்கான செல்வாக்கு செல்வம் கொடுத்த எனது மைவி3 பற்றி குறை சொல்லி ஒருவன் வீடியோ போடும்போது ஏன் நம்மால் அதற்கு நம்ம நிறுவனத்திற்கும் நமக்கும் வாழ்வு கொடுத்த நிறுவனத்திற்கும் ஏன் ஆதரவாக வீடியோ போடக்கூடாது? தயவுசெய்து அனைவருமே சோசியல் மீடியாவில் யூடியூப் சேனல் ஆரம்பித்து உங்கள் மனதில் உள்ள எண்ணங்களை பிரதிபலிக்கும் வாயிலாக யூடியூப் சேனல் வாயிலாக, ஃபேஸ்புக் வாயிலாக, இன்ஸ்டாகிராம் வாயிலாக, இன்னும் எந்தெந்த சமூக வலைதளங்களில் வீடியோ போட முடியுமோ அதில் எல்லாத்தையும் எல்லாவற்றிலும் மைவி3 ஆர்ட்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்கள். அதன் மூலமாக பல விஷயங்கள் பலதரப்பட்ட மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து உங்கள் ஆதங்கத்தை தெரிவியுங்கள். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். கடைசியாக நம்மளை நம்பி விட்டு சென்ற வேலைகள் நிறையா இருக்கின்றன. அவர் வருவரை பாதுகாப்பாக நமது நிறுவனத்தை வைத்து அவரிடம் நிறுவனத்தை முழுமையாக கொடுத்தால் அவர் எந்த வகையில் சட்ட திட்டங்களை தீட்டி செயல்படலாம் என்பதை தெரிவிப்பார். ஓகேங்களா? இன்னும் நம்ம நிறுவனம் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செயல்பட்டால் இன்னும் பலதரப்பட்ட நிறுவனங்களை தாண்டி நம்ம நிறுவனம் நம்பர் 1 நிறுவனமாக வரும். இதை மட்டும் நம்பிக்கையோடு வைங்க. நம்ம எம்டி சாரை நம்புங்க, நம்பிக்கை வைங்க, வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எம்டி சார் வரும் வரை தயவுசெய்து எல்லோரும் பொறுமை காக்கவும். பழைய நபர்கள் எல்லோரும் பொறுமை காற்றுக்கொண்டு தான் இருக்கின்றோம். ஆனால் புதிதாக இணைந்த நபர்கள் அவர்களுக்கு நமது எம்டியை பற்றி முழுசாக சொல்லிக் கொடுங்க. நம்ம என்ன செஞ்சுருக்கோங்கிறத சொல்லுங்கள். எம்டி சொன்னதை மட்டும் சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், வேறு எதுவும் மாற்றமாக சொல்ல வேண்டாம். அவர் உள்ளே போகும்போது கடைசி வீடியோவில் சொல்லிட்டு போனார், 2 மாதங்களில் ஒரு 2 மாதத்துக்குள் நான் வெளியே வருவேன், முன்பு இருந்ததை விட கம்பெனியை சிறப்பாக நல்வழிப்படுத்தி நல் ஒழுக்கத்துடன் சில அரசு அதிகாரிகளின் வழிகாட்டுதல் படி நல்லபடியாக செயல்படுத்துவார். அதற்கு தாங்கள் சுமார் 2 மாத காலம், அதில் இன்னைக்கு இன்னையோட 38 நாள் முடிஞ்சுச்சு. இன்னும் ஒரு 22 நாட்கள் தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம எம்டி சார் வெளியே வந்தவுடனே நமக்கான பேமெண்ட்டு எப்படி போடுறாருங்கிற விஷயத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எல்லாம் சிறப்பாக எடுப்பார். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக அவரும் நினச்சிக்கிட்டு தான் இருப்பார். ஓகேங்களா? தயவு செஞ்சு எல்லோரும் பொறுமைக்காரங்க. புதுசாக சேர்ந்தவங்க எல்லோருமே ரொம்ப பொறுமையாக இருங்க. உங்கள் பாதத்தை தொட்டு கேட்டுக்கிறேன். கொஞ்சம் ஒரு 22 நாள் பொறுமையாக இருந்துட்டு எம்டி சார் வெளியே வந்த உடனே அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கப்புறம் உங்கள் முடிவுதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம எம்டி சார் வெளியே வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? பல யூடியூப் சேனலில் எதிர்தரப்புகள் பல விஷயங்களை அவங்களுக்கு சாதகமாக நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து குதூகூலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் கூடி சீக்கிரம் கொண்டாடுவோம். நமக்கு விடிவுகாலம் சீக்கிரமாக விடியும் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோவை எல்லோருக்கும் அனுப்புங்க. நம்ம நிறுவனத்தில் இருக்கிற எல்லோருக்குமே அனுப்பி வைங்க. ஓகேங்களா? நிறுவனத்தை நம்பி நம்ம கையில் கொடுத்துருக்காரு. 30 டைரக்டர்ஸ், 500 அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸ் மற்றும் நிறுவனத்தின் ஆணி வேராக இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர் கையிலையும் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு உள்ளே போய் உட்காந்துருக்காரு. அவருக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியுமோ தெரியாதோ தெரியலை. கொஞ்சம் அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவர் வந்தவுடனே கம்பெனி முழுசாக அப்படியே இருக்குங்கிற விஷயத்தை அவருக்கு தெரிவுபடுத்தணும். அந்த கம்பெனியை நம்ம கொடுக்கறது மூலியமாக இன்னும் என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிற விஷயத்த அடுத்தடுத்த வீடியோவிலேயே அவர் வந்து சொல்லுவார். கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நல்லா பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணுங்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுன்லைனில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிதாக சேர்ந்தவங்க எல்லோருக்கும் முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க சார். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் மேடம்.